வணக்கம், நான் உங்க friend Jaya Srinivasan. Welcome to veggies recipe. இன்னைக்கு நம்ம veggies Recipe கிச்சன்ல ரொம்ப ஈஸியான ஒரு மோர் குழம்பு பண்ண போறோம். இந்த மோர் குழம்புக்காக நம்ம எதுவும் பருப்பெல்லாம் ஊற வைக்க வேண்டாம், தேங்காய் எதுவும் தேவையில்லை, எதுவும் அரைக்க வேண்டிய வேலையும் இல்லை. காய்கறி இருந்தா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா காய்கறி இல்லாமையும் பண்ணலாம். இந்த மோர் குழம்பு நம்ம சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிடவும் சூப்பரா இருக்கும். நம்ம சேவைக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்றதுக்கும் அருமையா இருக்கும். டேஸ்ட் வந்து அட்டகாசமா இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குயிக்காக வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க, ஈஸி அண்ட் டேஸ்டியான இந்த மோர் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மோர் குழம்பு பண்ணுறதுக்கு கால் லிட்டர் தயிர் எடுத்துக்கலாம். இல்லை ரெண்டு டீஸ்பூன் கடலை மாவு சேர்த்துப்போம். மோர் குழம்புக்கு தேவையான அளவு உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி. ஒரு விஸ்கு அல்லது ஒரு மத்தோ வச்சுட்டு தயிர் கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு, கடுகு வெடித்ததும் கால் டீஸ்பூன் வெந்தயம், ரெண்டு பச்சை மிளகாயை ஸ்லிட் பண்ணி சேர்த்துருக்கேன், ரெண்டு காஞ்ச மிளகாயும் சேர்த்துருக்கேன். இது வந்து நம்ம தயிரோட புளிப்புக்கு தகுந்த மாதிரி நம்ம சேர்த்துக்கணும். இது கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அரை இன்ச்சு இஞ்சி தோல் சீவிட்டு பொடியாக கட் பண்ணியிருக்கேன், இதுவும் சேர்த்துருவோம். கொஞ்சம் கருவேப்பிலை, அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். இது நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுப்போம். பாதி குடமிளகாயை கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணியிருக்கேன், இதுவும் சேர்த்துக்கலாம். காய் எதுவும் போடாமையும் செய்யலாம், இல்லை நமக்கு பிடிச்ச காய்கறி எது வேணாலும் போட்டுக்கலாம். இந்த காய்க்கு தேவையான உப்பு சேர்த்துப்போம், கொஞ்சம் மஞ்சள் பொடி. இந்த காய் நல்லா வதக்கி விட்டுப்போம். இந்த குடமிளகாய்க்கு பதிலாக வெண்டைக்காய், பூசணிக்காய், கத்திரிக்காய் இந்த மாதிரி நமக்கு பிடிச்ச காய் சேர்த்துக்கலாம். இல்லை வத்தல், மணத்தக்காளி வத்தல், சுண்டை வத்தல் அது கூட நம்ம சேர்த்துக்கலாம். இல்லை எந்த காய்கறியும் இல்லாமையும் செய்யலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இந்த காய் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிட்டோம்னா அந்த குடமிளகாய் சீக்கிரம் வெந்துடும். காய் பாருங்க நல்லா வதங்கியாச்சு. கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துப்போம். இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் கால் கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம இப்போ பீட் பண்ணி வச்சிருக்கிற தயிரையும் சேர்த்துருவோம். நல்லா கலந்து கொடுத்துருங்க. ஸ்டவ் ஃப்ளேமை சிம்மில் வச்சுக்கணும். நம்ம சேர்த்துருக்கிற கடலை மாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சுக்கணும். இந்த மோர் குழம்பு வந்து கொதிச்சாலும் தெரியவே தெரியாது. இது நல்லா கொதிக்கட்டும், நம்ம அதுக்கப்புறம் பார்க்கலாம். மோர் குழம்பு பாருங்கள் நல்லா கொதிச்சு பச்சை வாசனை போயாச்சு. நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லியை கொஞ்சம் தூவி விட்டுருவோம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மூடியை போட்டு மூடிடலாம். ரெண்டு நிமிஷம் கழித்து சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். டேஸ்டியான மோர் குழம்பு சர்விங்க்கு ரெடி. இன்றைக்கி நம்ம அந்த ஈஸியான மோர் குழம்பை சூடான சாதத்தில் பசிச்சு டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். தொட்டுக்கிறதுக்கு வந்து கீரை வடை பண்ணியிருக்கேன். அதுவும் குட்டி குட்டியாக அந்த மினி வடை மாதிரி பண்ணியிருக்கேன். நல்ல மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். இதுக்கு ஒரு நல்ல காம்பினேஷனாகவும் இருக்கும். இந்த கீரை வடையோட இந்த மோர் குழம்பு சாதத்தை நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அதுவும் மோர் குழம்புல வந்து காய் நம்ம குடமிளகா போட்டிருக்கோமா, அது நல்லா வாசனையாக இருக்குது.
செம்ம சூப்பராக இருக்குது. நம்ம பருப்புலாம் ஊற வச்சு நிறைய தேங்காய் போட்டு அரைச்சி பண்ணால் கூட இந்த டேஸ்ட் வராது. ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டில் ரொம்பவே அருமையாக இருக்குது. ஒரு சிலருக்கு வந்து தேங்காய் சேர்க்கக்கூடாது அப்படின்னு இருந்தால் கூட இது அவங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். இந்த மோர் குழம்பு பண்ணும்போது ஒரு சின்ன டிப் சொல்லியிருக்கேன் பாருங்க. நம்ம இந்த தாளிச்சதுக்கப்புறம் நம்ம இந்த தயிரை விடுவோம் இல்லையா, அதில் கொஞ்சம் தண்ணியை விட்டுட்டோம் அப்படின்னா இந்த மோர் குழம்புக்கே இல்லை, நீங்கள் எந்த மோர் குழம்பு பண்ணாலும் ஃபஸ்ட்டு தண்ணியை விட்டுட்டு அந்த டெம்பரேச்சரை கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம தயிரை விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், திரிஞ்சு போகாமல் இருக்கும். எக்ஸ்பெஷலாக இந்த மோர் குழம்பு கொதிக்க வச்சாலும் திரிஞ்சு போகாது. அதுக்கு கரெக்டாக அந்த கடலை மாவோட அளவு வந்து பர்ஃபெக்டாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ நம்ம இந்த கால் லிட்டர் தயிருக்கு நல்லா ரெண்டு ஃபுல் டீஸ்பூன் வந்து நான் கடலை மாவு சேர்த்துருக்கேன். எவ்வளோ கொதிக்க வச்சாலும் பாருங்கள் திரிஞ்சு போகல, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. கன்சிஸ்டன்சி ரொம்பவே அருமையாக இருக்குது. ரொம்ப குவிக்காக பண்ணக்கூடிய இந்த மோர் குழம்பு கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.